என் நெஞ்சில் குடியிருக்கும்.
ஹாய் வியூவர்ஸ்,
சொல்லுங்க சொல்லுங்க ஃப்ரம் IM Planet.
Thalapathy Vijay அவர்கள் புதுசா ஒரு கட்சி ஒன்று திறந்திருக்காங்க,
தமிழக வெற்றி கழகம்னு. அதை பத்தி நம்ம மக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம், வாங்க போலாம்.
அவர் வந்தா மேலும் இளைஞருக்கு வழிகாட்டுதலாக இருக்கும். மேலும் சிறப்பாக இன்னும் பல திட்டங்கள் கொண்டு வருவார். ஆதரிக்கிறேன்.
நன்றிண்ணா.
நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க போந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன்.
அதே மாதிரி இப்போ இருக்கிற ஆட்சியில வந்து பெரிய குறை என்று ஒரு சொல்ற மாதிரி ஒண்ணுமே இல்லை. அரசியலுக்காண்டி நிறைய பேர் பேசுறாங்க.
ஆக பாத்தீங்களா, ஆக கேட்டீங்களா?
இருக்குதான் தப்பு கிடையாது, இல்ல ஆதரிக்கிறா தப்பு கிடையாது. இருக்குதான் தப்பு கிடையாது, இல்ல ஆதரிக்கிறா தப்பு கிடையாது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
எதிர்ப்புலாம் கிடையாது. அப்புறம் இந்த இனிமேலே தெரியும் அவர் எப்படி இருக்கா போறான்றது. ஹோட்டல் சாப்பிட போறோம் வந்து நல்ல ஹோட்டல் நினைச்சு போறோம். சாப்பாடு நல்லா நல்லா தானே.
என்ன அங்கேயே நின்னுட்ட?
விஜய் நான் வரவேற்கிறேன்.
Thank you thank you thank you thank you thank you.
ஆனா வந்து நல்ல விஷயம்னு எதிர்பார்க்கிறோம். நல்ல விஷயம் செய்யலைன்னா மக்களை ஒதுக்கி விட்டுருவாங்க. நாங்க ரொம்ப விருப்பப்பட்டு எங்க தலைவர் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் தான். அவர் தலைவரை ஒதுக்கி இருக்காரு. அது என்ன காரணம் தெரியல.
எல்லாம் கடவுளுக்குள்ள தான் இருக்கு.
யூடியூப் சேனல் வரீங்களா?
இருக்காதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
என்ன சொல்றது எனக்கு ஒண்ணும் புரியல. எடுத்துட்டு ரெக்கார்ட் ஆயிட்டுக்கா? நல்லதுதான் அது.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
அவர் வந்து பண்ணுவாரு, நம்பிக்கை இருக்கு எல்லாத்துக்கும். எப்படின்னா ஸ்டூடெண்ட் இருக்காங்க அவருக்கு, சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தாருல, அதெல்லாம் வந்து நல்ல விஷயம் தானே.
இவர் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு வர்றாருன்னா அவர் மனசுல ஆசை இருக்கும்ல, மக்களுக்கு எனக்கு செய்யலாம்.
ஃபுல்லா அரசியல் அதுக்கு ஈடுபட போறேன், அதை பத்தி என்ன நினைக்கிறேன்?
கரெக்டான முடிவு.
என் மகன் தான் விஜய் கட்சி தான் அவன் ஓட்டு போட போறான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த வருஷம் அவன் விஜய்க்கு தான் போடுவான். இளைஞர்கள் இருக்கிறனால அவர் மூணாவது இடத்துக்கு இப்போ வரலாம், அடுத்தடுத்து வரலாம்.
இல்ல அதிக வாய்ப்புகள் இருக்கு. இளைஞர் சமூகம் ஃபுல்லா விஜய்க்கு தான்.
நான் ரஜினி கட்சி மாதிரி தான் பாக்குறேன். எம்ஜிஆர் இருக்கட்டும், அண்ணா இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து போராடினாங்க முதல்ல, அப்புறம் கட்சியாக ஆரம்பிச்சாங்க. நீங்க ஒரு ஃபேஸா இருக்கீங்க தமிழ்நாட்டுல அப்படின்ற ஒரு குவாலிட்டிக்காக கட்சி ஆரம்பிச்சா நீங்க ஜெயிக்கிறது கஷ்டம். கண்ணுக்கு தெரியாத மக்கள் நிறைய செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் கட்சிக்கு வந்துட்டாங்கன்னா ஜெயிப்பாங்கன்னா ஜெயிக்க மாட்டாங்க. உங்களை சந்திக்கல, அதாவது நிருபர்களை யாரும் சந்திக்கல. சந்திக்கலனாலே முதல்ல வந்து உங்களுக்கு எதுவுமே இல்லைன்னு அர்த்தம். இவர் ஒரு முந்நூறு கோடி மார்க்கெட்டை விட்டுட்டு கட்சிக்கு வராருன்னா எனக்கு என்ன தோணுதுன்னா பர்சனலா, ஸோ இவர் வேற எங்கேயோ இதை விட பெரிய மார்க்கெட்டை பிடிக்கிறாரு.
இது அபாண்டமான குற்றச்சாட்டு.
முதல்ல அவரோட கொள்கையை முதல்ல சொல்லணும், அதுக்கப்புறம் பார்க்கணும். இல்ல கமல் சார் தான் கட்சி ஆல்ரெடி இன்னும் தானே ரன் பண்ணிட்டு தானே இருக்காரு. விஜயன் சார் கட்சி இன்னும் ரன் ஆகிட்டு தான் இருக்கு. அவங்களுக்குலாம் ஒரு கான்செப்ட் வச்சிருக்காங்க. இவங்களுக்கு என்ன கான்செப்ட்னு பார்ப்போம், என்ன சொல்றாரு.
இதுமே விஜயகாந்த் தான் வருவார். விஜயகாந்த் பையன் வருவார், விஜயகாந்த் கட்சி.
சொல்லிக் கொடுங்க, நான் சொல்றேன்.
நான் சொல்லிலாம் கொடுக்க மாட்டேன்.
நான் லைக்குக்காண்டி சொல்லலை, ஓகேவா?
பதினாலு வருஷத்துக்கு முன்னாலேயே சேலத்துல அவங்க அப்பாவும் அவரும் இருந்து கட்சி ஆரம்பிச்சாங்க. பூரா என்ன சேர்த்து சேர்த்துலாம் பாட்டு போடுறதெல்லாம் இல்ல, ஜனங்களுக்கு நல்லது செய்யணும்.
என்ன இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருன்னு நீங்க?
இங்க புதுசா வர்றவங்களுக்கு கொடுக்க தயாரா இருக்கும். எனக்கு இந்த ஆயிரம் ரூபாய் பணம் கூட இது வரல, டிஎம்கேக்கு தான் ஓட்டு போட்டேன், வரல.
ஒரு டென்ஷனும் வேணாம்.
அவர் வந்தா நல்லா இருக்கும். ஓகே, ரெடியா இருக்கும்.
மக்களுக்கு நிறைய செய்யறாரு சார், சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. செய்யறேன்னு வந்தா கண்டிப்பா செய்வார். நான் மாற்றம் தேவைப்படுதுல, மாற்றமா இருக்கும்னு நினைக்கிறோம். அதான் அவர் ஏதோ மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறாரு, அதனால வராரு.
வரவேற்போம், அவரோட செயல்பாடை வச்சு மக்கள் முடிவெடுக்கிறது.
அரசியலுக்கு நல்ல விஷயம்தான். ஆனா கமல் ரஜினி மாரி விலகாம நின்று அரசியல் பண்ணணும். நானும் விஜய் ரசிகர் தான், அதனாலதான் நான் சொல்றேன். நான் கண்டிப்பா பிடிப்பாரு.
நான் வந்தா ஆட்சி பண்ணா நல்லா பார்ப்பாரு, மக்களை பண்ணி ஒரு பார்த்து பண்ணி அவர் வரணும்னு தான் வேண்டிக்கிறது. நாமளும் விஜய் ரசிகர் தான். நம்ம ஓட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய்க்கு தான்.
நான் தலை ரசிகர், இருந்தாலும் அவர் வரது எனக்கு சந்தோஷம் தான்.
சன் டிவி செய்திகளுக்காக சுகுமாரன்.
சிரிப்பில் உள்ளதான் மனசுல இருக்கு அவருக்கு. அதை வந்து நிஜ வாழ்க்கையில செயல்படுத்தினாரு வச்சுக்கிற நம்பர் ஒன்னா இருக்கும்.
எங்க ஓட்டு எட்டு ஓட்டு இருக்குது, எட்டு ஓட்டுமே அவருக்கு தான், விஜய் தான். விஜயகாந்த் பிற்பாடு விஜய் தான்.
தமிழகத்தை மீட்டு எடுக்கணும், அவ்வளவுதான். திராவிட கட்சிகள்ல இருந்து எடுக்கணும். தமிழ் பேர்ல வந்து யாரும் அந்த மாதிரி கொண்டு வரல. சீமானுக்கு அப்புறம் இவரு அது மாதிரி நல்லா யோசனை பண்ணிருக்காரு.
என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
சினிமா துறையில வந்து கஷ்டப்பட்டு வந்திருக்காப்புல. ஆனா மக்களை பத்தி அவருக்கு தெரியும், ரசிகை பத்தி தெரியும், தாய் குளம் பத்தி தெரியும், வயசானவங்க எப்படின்னு பார்த்து தெரியும். ஆனா அவர் வந்து நல்லா நல்லதா இருக்கும், கண்டிப்பா பிடிச்சிருவாரு. ஏன்னா நானே வந்து ரஜினி சிங் தான். ஆனா என்னோட ஓட்டு வந்து விஜய் தான் போடுவேன். என்னுடைய மருமக பே- பேர பிள்ளைங்க எல்லாமே சேர்த்தா கூட ஒரு பதினாறு ஓட்டுக்குது, கண்டிப்பா விஜய் தான் போட சொல்லுவேன். மாறி மாறி வந்து டிஎம்கே ஏடிஎம்கே வந்து அவன் வந்து ஒன்றைய சாதிக்க முடியாது. விஜய் வந்தாருனாக்கா கண்டிப்பா அவரு புரட்சி பண்ணுவாரு, கண்டிப்பா செய்வார்.
விஜய் தானே போச்சு. ஆமா, நல்ல அவரு. வணக்கம்.
உனக்குள்ளே என்னை விதைப்பேன்.